வணக்கம் நண்பர்களே, அறிவோம் அறிவியல். அறிவோம் அறிவியலில் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கிரகங்களாக பார்த்துக்கிட்டே வரோம். பூமியை பற்றி பின்னாடி கடைசியாக பார்ப்போம். ஏற்கனவே லைட்டாக சொல்லியிருக்கோம், ஆனால் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், அதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல மெர்க்குரி, அப்புறம் வீனஸ், இப்போ நான்காவது கிரகமான mars, செவ்வாய், அதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. mars mars வந்து கொஞ்சம் ஒரு நமக்கு, அதாவது குறிப்பாக மனிதர்களுக்கு, மனித குலத்திற்கு வானியலில் ஒரு ஆர்வம் வந்த காலத்திலிருந்தே mars வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பிளானட்டாகவே பார்க்கப்படுது. அது வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரெட்டிஷ் கலராகவே தெரியும். நீங்கள் வானத்தில் ப அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ப திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ரெட்டிஷாகவே தெரியும். அது ரொம்ப க்ளோஸாக வரும்போது நல்ல சிவப்பாகவே தெரியும். அப்படி அந்த சிவப்பு, அதனாலேயே சிவப்பு, சிவப்புனா போர், போர்க்குணம் அப்படின்னு அந்த காலத்துலேயே முடிவு பண்ணிட்டாங்க. சிவப்புனா ரத்தம், ரத்தம்னா போர் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குல்ல, அப்படி தான் வந்து அந்த காலத்தில் ஐரோப்பியர்களும் சரி கிரேக்கர்களும் சரி அதை வந்து ஒரு போர் கடவுளாக பார்த்தாங்க. அதுக்காக அந்த அவங்களோட போர் கடவுளோட பேரே mars. சரியா? மார்ஸ்ன்றது தான் அந்த போர் கடவுளின் பெயர். அதனால அந்த போர்க்கடவுளின் பெயரையே அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. கேலண்டர்லேயும் ஜூலியன் கேலண்டர் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஜூலியஸ் சீசர் கேலண்டர் வர்றதுக்கு முன்னாடி பழைய ரோம் கேலண்டர் வந்து மார்ச் மாதம் தான் ஆரம்பிக்கும். அது மார்ச் கிடையாது, mars. மார்ஸ்ன்ற பேரில் தான் முத மாதம் இருந்தது. அப்புறம் ஏப்ரல் வந்து ஏப்ரலா அப்படின்னு ஒரு பேர், மே வந்து மைன்ற பேரில் இருந்தது, ஜூன் இருந்தது. ஜூனும் அவங்களோட கடவுளில் ஒரு கடவுளோட பேர். அதுக்கப்புறம்லாம் வந்து அஞ்சாவது மாதம், ஆறாவது மாதம், ஏழாவது மாதம், எட்டாவது மாதம் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செப்டம்பர்லேருந்து அஞ்சுக்கும் ஆறுக்கும் வந்து குவிண்டினல் செக்ஸ் செக்ஸ்டினல் அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதத்துக்கு பேர் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். செப்டானா ஏழு, அக்டானா எட்டு, நவானா ஒம்பது, டி டிச டெக்கா அப்படின்னா பத்து, அப்படி தான் மாதத்துக்கு பேர். அதுக்கப்புறம் ஜான்வரி, ஃபெப்ரவரி அப்படின்னு அது ரெண்டும் பதினொன்று பன்னெண்டாவது மாதமாக இருந்தது. ஜூலியஸ் சீசர் வந்து தான் இந்த ஜனவரி ஃபெப்ரவரி எல்லாம் தூக்கி முன்னாடி போட்டு அப்புறம் அஞ்சாவது மாதத்துக்கு அவர் பேரையே வச்சுக்கிட்டு ஜூலியஸ் அப்படின்ற பேர். அப்போ அஞ்சாவது மாதம். அதுக்கப்புறம் இது வந்து ஏழாவது மாதம் ஆயிடுச்சு, ஜூலை அப்படின்னு அவர் பேர் வச்சார். அப்புறம் எட்டாவது மாதத்துக்கு அவர் மருமகன் வந்து அவர் பேர் அகஸ்ட், அதை வந்து ஆகஸ்ட் அப்படின்னு பேர் வச்சார். அவர் பேர் அகஸ்டஸ். இப்படிலாம் வந்த செய்திகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ இந்த மார்ஸ்ன்ற போர்க்கடவுளின் பெயரை தான் இந்த கிரகத்துக்கு வைக்கிறாங்க. அது ஒரு சிவப்பாக இருக்குது அப்படின்றது ஒரு காரணம். அது ஏன் சிவப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ஸில் வந்து ஏகப்பட்ட அயன் ஆக்சைடு இருக்குது. அயன் ஆக்சைடு தான் வந்து பெருமளவில் mars கிரகத்தில் இருக்குது. அதாவது இரும்பு தாது, இரும்போட தாது வந்து நிறைய இருக்குது. அதுக்கும் சிவப்பாக இருக்கிறதுக்கும் என்ன சார் சம்மந்தம்னா ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக உங்களுக்கே தெரியும் துரு பிடிச்ச இரும்பு என்ன கலரில் இருக்குன்னு. சரியா? துரு பிடிச்ச இரும்பு என்ன கலரில் இருக்கும்? ஒரு மாதிரி மண்ணும் ம மண் கலந்த சிவப்பு கலர் மாதிரி தெரியும். அதனால தான் அது இப்போ அந்த பிளானட்டே வந்து சிவப்பாக தெரியுதுன்றது விஞ்ஞான உண்மை. என்னென்னா அயன் ஆக்சைடு நிறைய இருக்குது அப்படிங்கிறது. அதே போலவே பார்த்தோம்னா மார்ஸுக்கு வந்து ரெண்டு நிலா இருக்குது. சரியா? நமக்கு வந்து ஒரு நிலா தான், மார்ஸுக்கு ரெண்டு நிலா இருக்குது. அதுக்கு பேர் டெய்மோஸ் ஃபோபோஸ் அப்படின்னு பேர். இது என்ன டெய்மோஸ் ஃபோபோஸ் அப்படின்ற பேர் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அவங்களோட mars கடவுள் இருக்குல்ல, அந்த மார்ஸ்ன்ற போர் கடவுள், அவர் ஏறி போகிற அந்த சேரியட் இருக்குல்ல, அந்த சேரியட்டில் முன்னாடி கட்டியிருக்கிற ரெண்டு குதிரைக்கு பேர் வந்து டெய்மோஸ் ஃபோபோஸ்ன்னு பேர். சரியா? அதனால் அந்த குதிரையோட பேரை தூக்கி இந்த ரெண்டு நிலாக்கும் வச்சுட்டாங்க டெய்மோஸ் ஃபோபோஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படியாகத்தான் mars கிரகம் வந்து அறியப்படுகிறது. இந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒரு மைல் தூரத்தில், நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் மைல் தூரத்தில் இருக்குது. சரியா? சூரியன்லேருந்து செவ்வாய் கிரகத்தோட தூரம் வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் மைல். நம்ம பூமியிலேருந்து இப்போ செவ்வாய்க்கு போகணும்னா எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் முந்நூறு நாட்கள் ஆகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட முந்நூறு நாள் ஆகிடும். சரியா? அதை போலவே பார்த்தோம்னா ஒரு நாள், அதாவது ஒரு சுழற்சி அப்படிங்கிறது எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கிட்டத்தட்ட பூமியை போலவே தான் இருபத்தி நாலு மணி நேரமும் முப்பத்தி ஏழு நிமிஷமும் ஆகுது ஒரு தடவை முழுமையாக அது சுற்றி முடிக்கிறதுக்கு.
இப்போ சூரியனை சுற்றி வருவதற்கு சுமார் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகிடுது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் சூரியனை விட ரொம்ப தள்ளி இருக்கிறதுனால அந்த பிளா அந்த பிளானட்ரி பாத்தும் ஜாஸ்தியாக லென்த் அதிகமாகிடும். அதனால் சுற்றி வர தூரமும் அதிகமாகுது. நம்மை போல் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் சுற்றலை, அதிகமான டைம் எடுத்து தான் சுற்றுது. இங்கே க இங்கே உள்ள காற்றழுத்த மண்டலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் தொண்ணூறு ச தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வந்து வெறும் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, ஒரு ரெண்டு சதவீதம் வந்து நைட்ரஜன் இருக்குது, வேறு ஆக்சிஜன்லாம் எதுவுமே கிடையாது. இப்படி க அது மட்டும் இல்லாமல் அந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, ப்ரெஷர் ஜாஸ்தி கிடையாது, ரொம்ப லூஸாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா சூரியனோட வெப்பம் அதில் படும்போதும் ஹீட்டை வந்து ரீட்டைன் பண்ண முடியல. இப்போ நமக்கு வந்து பகலில் உஷ்ணமாக இருக்கும், ராத்திரியில் உஷ்ணம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா அந்த க உஷ்ணம் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த மண்டலம். இந்த காற்றழுத்த மண்டலம் வந்து அங்கே ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால அந்த ஹீட்டை வந்து ரீட்டைன் பண்ண முடியாமல் எப்போதுமே குளு குளிராகவே தான் இருக்கும். அதாவது வின்டர் சீசனில் பார்த்திங்கன்னா மைனஸ் நூறு டிகிரி சென்டிகிரேடு போயிடும், மைனஸ் நூறு டிகிரி சென்டிகிரேடு போயிடும். ஜீரோவுக்கு ஜீரோலேயே ஐஸ் ஆகிடும், ஜீரோக்கும் கீழே மைனஸ் போயிடுது. மைனஸ் நூறு டிகிரி சென்டிகிரேடில் தொடங்கி அதிகபட்சமான வெப்பமே அந்த அங்கே உள்ள சம்மரில் பார்த்தோம்னா எவ்வளோ இருக்குன்னா டுவெண்ட்டி டிகிரி சென்டிகிரேட். அங்கேயும் சம்மர்லாம் இருக்கா சார்னா இருக்குது. ஏன்னா நம்ம பூமியை போலவே மார்ஸும் வந்து இருபத்தஞ்சி டிகிரி சாஞ்சிருக்கு. நம்மளது இருபத்தி மூணு டிகிரி, அவங்க இருபத்தி அஞ்சு டிகிரி சாஞ்சி சாஞ்சிருக்கு. அப்படி சாஞ்சிருக்கிறதுனாலே சூரியன் அந்த மேலும் கீழும் மாறி மாறி படக்கூடிய விஷயம் வர்றதுனால அந்த ஆக்சிஸ் ரொட்டேஷனில் க கால சூழ்நிலையெல்லாம் மாறி மாறி தான் அங்கேயும் சம்மர் வின்டர் எல்லாமே இருக்குது. எல்லாம் இருந்தும் என்ன ஒரு பிரச்சனைன்னா அங்கே செடி கொடிகள் எதுவுமே இல்லை. ஏன்னா ஆக்சிஜனே இல்லை, வெறுமனே கார்பன் டை ஆக்சைடு மட்டும்தான் இருக்குன்றதுனால அங்கே மனிதன் உயிர் வாழ முடியாது. ரெண்டாவது கிராவிட்டின்னு எடுத்தோம்னா கூட முப்பத்தி ஏழு பர்சன்ட் தான் கிராவிட்டி இருக்குது, நம்ம பூமியை போல் இல்லை. அதாவது நீங்கள் எங்கள் பூமியில் வந்து ஹை ஜம்பில் வந்து உங்களால் ஒரு அஞ்சு மீட்ரு ஜம்ப் பண்ண முடியும்னா அங்கே அதே அஞ்சு மீட்ரு ஜம்ப் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில, சொல்கிறேன். ரெண்டு மீட்ரு வச்சிங்களேன், ரெண்டு மீட்ரு ஒருத்தரால் இங்கே ஜம்ப் பண்ண முடியும்னா அவரால் செவ்வாய் கிரகத்துக்கு போனார்னா ஆறு மீட்ரு உயரத்துக்கு ஜம்ப் பண்ணி குதிக்க முடியும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒலிம்பஸ் மான் அப்படின்னு சொல்லி ஒரு மலை இருக்குது. அது ஒரு பெரிய எரிமலை, சரியா? அந்த எரிமலை வந்து இந்த மொத்த solar system த்துலேயே உயரமான மலை அதுதான். பதினாலு மைல் உயரம், ஃபோர்டீன் மைல்ஸ் உயரம் அந்த மலை எரிமலையோட உயரம் வந்து. அதே போல் பார்த்திங்கன்னா துருவ பகுதிகளில் ஐஸ் இருக்குது. ஐ ஐஸ் இருக்கே அப்படின்னு சொன்னால் தண்ணி இருக்கணுமே அப்படின்னா நம்ம ஐஸ்னாலே தண்ணின்னு நினச்சிக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் ஐஸ் வந்து ட்ரை ஐஸ்.
அதாவது கார்பன் டை ஆக்சைடால் உருவாக்கப்பட்ட ஐஸ். அந்த ட்ரை ஐஸ் நீங்கள் எங்கேயும் பார்க்கலாம். நம்ம ஏதாவது இந்த ஐஸ்கிரீம் கடைகள்லாம் சில பேர் சில கடைகளில் வச்சுருப்பாங்க. எப்படி இருக்குன்னா வெள்ளை வெள்ளையாக கட்டி கட்டியாக இருக்கும். சரியா? அது வந்து இப்படி எடுத்து வெளியே வச்சிங்கன்னா அப்படியே புகையாக போயிட்டே இருக்குமே தவிர அதுலேருந்து தண்ணிலாம் எதுவும் வராது. அதை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா நம்ம சினிமாலாம் பார்க்குறோமே அப்படியே புகையாக வருதே, அந்த மாதிரி அந்த ஸ்மோக் எஃபெக்ட் கொண்டு வரலாம். அந்த ட்ரை ஐஸ்ன்றது வேறு ஒன்றும் கிடையாது. கார்பன் டை ஆக்சைடை கம்ப்ரஸ் பண்ணிங்கன்னா ஐஸ் ஆகிடும். ஆனால் ஐஸ் மாதிரியே இருக்கும். அது கரைஞ்சதுன்னா மறுபடியும் காற்றா போயிருமே தவிர தண்ணி வராது. நடுவில் தண்ணீர் அப்படின்ற ஒரு பதத்துக்கு வரவே வராது. வராமல் அப்படியே நேராக ஆவி ஆகிடும். அதை போன்ற ட்ரை ஐஸ் தான் அங்கே இருக்குது. அப்போ அங்கே தண்ணியே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி இருக்குது. அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ரோவர்லாம் அமைச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் த அந்த ரோவர்லாம் போய் தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கு. தண்ணி வந்து நிலத்தடியில் இருக்குது. நிலத்தடி நீர் அங்கே இருக்குன்றது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு காலகட்டத்தில் மனிதர்கள் வந்து செவ்வாய் கிரகத்தில் போய் உயிர் வாழ வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சு இல்லைன்னு தான் சொல்லணும். சரியா? ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆக்சிஜனாவது வேணும். ஒரு த்ரீ பர்சன்டாவது ஆக்சிஜன் வேணும். அந்த ஆக்சிஜனை உருவாக்குவதற்கு வேறு வழி இருக்கான்னு தெரியல. இதை வந்து ஏதோ ஏதோ ஒரு படத்தில் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அது இப்போ செய்ய பூமின்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் வந்து விஞ்ஞானி அங்கே போய் செடி வளர்க்க போகிறாரு. ஏன்னா கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, கார்பன் டை ஆக்சைடை வச்சு செடி வளர்ந்துரும்னு. கார்பன் டை ஆக்சைடை வச்சு தான் செடி வந்து தன்னுடைய உணவை உருவாக்கும். அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது உயிர் வாழ்கிறதுக்கு ஆக்சிஜன் வேணும். சரியா? சொல்கிறது சொல்லுவாங்க, அது வந்து கார்பன் டை ஆக்சைடை உள்ளே எடுத்து ஆக்சிஜனை வெளியே விடும். கரெக்டு. ஆனால் அதுக்கப்புறம் ராத்திரியில் என்ன பண்ணுவோம், ஆக்சிஜனை அது வாங்கி உள்ளே வாங்கும். சரியா? அதனால தான் சொல்லுவாங்க ராத்திரியில் மரத்தடியில் படுக்காதம்பாங்க. ராத்திரியில் மரத்தடியில் படுத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த மரம் வந்து ஆக்சிஜனை உ உறிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் உனக்கு மூச்சு விடுறதுக்கு போதுமான அளவு காற்று கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக சொல்லுவாங்க. ஸோ மார்ஸில் ஆக்சிஜனை உருவாக்குவதற்கு ஏதாவது வழி இருந்தால், அதன் பிறகு அங்கு மரம் செடி கொடிகளை வளர்க்க முடிந்தால், எல்லாமே முடிந்தால்தான். அப்போ கூட அங்கே போய் நம்ம வாழ முடியுமான்னு கேட்டால் அந்த கிராவிட்டின்னு ஒன்று இருக்குது. கிராவிட்டி வெறும் தேர்ட்டி செவன் பர்சன்ட். அப்போ நான் கிட்டத்தட்ட நம்ம பூமியில் இருக்கிறத விட மூணு மடங்கு கம்மியான ஒரு கிராவிட்டியில் நம்மளால் முதல்ல வாழ பழக முடியுமான்றது ஒரு செய்தி இருக்குது. ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மார்ஸில் குடியேறுவது என்பது கொஞ்சம் வெகு வெகு தூரமான ஒரு கனவாக தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அது உடனடியாக எதுவும் செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தெரியவில்லை. இருந்தாலும் அப்படி ஒரு ச தொழில்நுட்பம் வருமா அப்படின்னு கேட்டால் வரலாம். எந்த விஷயமும் தொழில்நுட்பத்தில் பாசிபிள் தானே. ப எதுவுமே முடியாதுன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. முடியாதுன்ற வார்த்தையே தொழில்நுட்பத்தில் கிடையாது. இன்றைக்கி முடியாது, அவ்வளோதான். மேபி இன் ஃப்யூச்சர் செய்ய முடிஞ்சாலும் முடியலாம். இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா க கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து இது போன்ற அறிவியல் செய்திகளை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.